நாங்கள் அடிமை அவன் எஜமான் அவன் எஜமான் அவன் அவனுடைய அடியார்களுக்கு விரும்பியதை கொடுப்பான் விரும்பிதை தாமதப்படுத்துவான் நீங்கள் வரலாறு நெடிகளும் பாருங்க கட்டைசி கட்டத்தில் தான் அல்லாஹுடைய உதவி வந்து சேரும் அதனாலதான் குருவானில் எங்க பார்த்தாலும் ஸ்டைனோ பிஷபிரி ஒசாலா தொழுகையும் கொண்டு உதவி தேடுங்கன்னு மட்டும் வரல பொறுமையும் தொழுகையும் கொண்டு உதவி தேடுங்க பொறுமை அந்த தொழுகையோடு நிற்கணும் இத்தனை தாஜத் இன்னும் பொறுமையான இல்லைங்க இத்தனை தான் இன்னும் பொறுமையான இல்லைங்க அதனாலதான் மொழி இப்ராஹிம் நபியுடைய வரலாறுல நீங்க எங்க காட்டினாலும் உலகத்தில் மிக சிறந்த அடியாரில் இப்ராஹிம் நபி எடுப்பீங்க எங்க காட்டு ஒன்ற காட்ட மாட்டீங்க இப்ராஹிம் நபி இத்தனை தகஜ தொழுதார் இத்தனை ஆயிரம் தர்மம் பண்ணினார் இத்தனை ஆட்டு மந்தவை தர்மம் பண்ணினார் இவ்வளவு வீட கொடுத்தார் காட்ட மாட்டீங்க ஒன்ற காட்டுவீங்க இப்ராஹிம் நபி நெருப்ப போட போக்கல ஹஸ்பி அல்லாஹு அமல் வக்கீல் சொன்னார் என் ரப்பி எனக்கு போதும் அவன் எனக்கு பாதுகாப்பான் அல்லா அதை ஹைலைட் பண்ணுவான் இப்راهيم நபி கொண்டு போய் குழந்தைய கொடுத்த உடனே ஆஹா இவ்வளவு காலமா அழுது அழுது கேட்டனே நாங்க நிறைய கேக்குறோம் அல்லாட்டு இப்راهيم நபி கேட்டதுல ஒரு ஸ்பெஷலா அல்லாஹ் சொல்றது உண்டு தான் எது இந்த அவங்கள புல்ல அவ்ளோ இறக்கும் அவ்ளோ இறக்கும் ஏலமண்டா போய் சூரத்துல் பக்கரா 125ல இருந்து படிச்சு பாருங்க உங்களுக்கு வழங்கும் நாங்க துவா கேட்டா யா எனக்கு என் குடும்பத்துக்கு இப்راهيم நபிய முலுதுவாவும் வ மின் Zurriyati வ மின் Zurriyati வ மின் Zurriyati என் சந்ததி என் சந்ததி என் சந்ததி அவ்வளவுறக்கும் அவ்வளவு இறக்கும் அவ்வளவு இறக்கும் அவர் கேட்ட துல்லாம் கிடைச்சா அன்றைக்கு காலம் கடந்து கிடைக்கிற புள்ள எப்படி இருந்திருக்கும் வயசான பிறகு ரெண்டு பேருக்கு பதினஞ்சு இருபது வயசுல வருஷத்துக்கு பிறகு புள்ள கிடைச்சா பாப்பாவும் அசைய மாட்டார் உமா அசைய மாட்டாங்க புள்ள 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 வளர்ச்சா அது உளுந்தா இவங்களுக்கு கடுமையா வருத்தம் ஏன் இருபது வருஷத்துக்கு பிறகு கிடைச்ச புள்ள என்னுடைய நண்பர் ஒரு ஆளுக்கு பத்தொன்பது வருஷத்துக்கு பிறகு புள்ள கிடைச்சிச்சு எப்படி புள்ளியோட ஒட்டி நிப்பாங்க தெரியுமா இப்ராஹிம் போய் கிடைச்சா அவர் என்ன பண்ணணும் யாருல புள்ளைய தந்துட்டு அலமதுல்லா நாளைக்கே ஊட்டிக்கு போறேன் நயகரா ஓட்டபோல் பார்க்க போறேன் ரெடி பண்ணுங்க யாரெல்லாம் ஒரு ராக்கெட் வேணும் ஒரு ஃபிளைட் ரெடி பண்ணுங்க நான் கொஞ்சம் ஓட்ட போடலாம் காட்டிட்டு வைஃபோட கொஞ்சம் ஜோலி பண்ணிட்டு வரேன் அப்படிதானே ஒரு ஹாப்பினஸ் வந்தா என்னாச்சு பெரியவர்களே என்னாச்சு நினைக்கிறீங்க புள்ளையோட சேர்த்து பக்கா பள்ளத்தாக்குக்கு போகணும் அவங்கள விட்டுட்டு நீங்க போகணும் சுபஹானல்ல ட்ரிப் கிடைக்கல ட்ரிப் இல்லை புள்ளையோட சேர்ந்து நீங்க போகணும் வைஃபையும் புள்ளையும் உடனும் நீங்க இருக்க கூடாது நீங்க போகணும் நான் பார்த்துக்கொள்ளும் மற்ற வேலை சுபகான ரப்பி கோவம் இப்ராஹிம் நபியோடு கோம இப்ராஹிம் நபியோட அவருடைய முழு சோதனை அவருடைய பிள்ளையொட்டி அவருடைய கல்வியில் பெரும் பகுதி அவருடைய பிள்ளையோட இருந்தது அல்லாவுடைய நல்லடியார்களே அவர் பிள்ளையோட தான் அவர் நிறைய நீங்க போங்க அவங்களுக்கு நான் ரஜாக் நான் பார்க்கிறேன்டான்லாம் சரி அது போக அடுத்தது புள்ள பெருசாயிட்டு வாப்பாவோட பேசுது பலம்மா பலகமா செய்ய அவரோட சேர்ந்து ஓடுற பருவம் விளையாடுற பருவம் காவத்துள்ள கெட்டுற பருவம் அப்ப வந்து வெட்டணும் கனவு கண்டார் இன்னி யாரா பில்ம அன்னி அத்பவுக்கு பந்தூர் மாதா தர மக உங்களை வெட்டுறத கனவு கண்டும் இப்ப நான் கேட்கிறேன் புள்ளைய கைய பிடிச்சி கூட்டி போறதால ஒரு வரியில சொல்றான் அவர்கள் இருவரும் கட்டுப்பட்டுட்டாங்க புள்ளைய கையோட பிடிச்சிட்டு கூட்டிட்டு போறாரு அவர் கை எவ்வளவு குளிர்ந்து இருந்திருக்கும்

நீங்க வெத்தி நல்லா புரிஞ்சுக்கோங்க துனியா உலவார எந்த சோதனைக்கு பின்னாடி நேரடியான அல்லாவுடைய உதவி வரும் ஒரே நாளில் வராது நீங்கள் பார்த்து கொண்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற நேரம் கடைசியா மூசா நபி போறாரு அவருக்கு மெப் தெரியாமல் நல்ல மெப்ப கரைச்சு குடிச்சவர் சரியா போறாரு கடல் குறுக்க நிக்கிது அவர் நிக்கிறார் மக்கள் பின்னாடி பிறவுண்ட பட வருது அவருக்கு தெரியும் எப்படி பிறவுண்ட பட வரும் ஆனா அல்லாவுடைய நல்லடியா இல்லை இன்னால முதற்கு மூசா மாட்டிட்டோம்டாங்க என் ரீஹ்தீன் என் ரப்பி என்னோட வழிகாட்டுவார் அவருக்கு தெரியாது ராக்கெட் வருமா சப்மேரின் வருமா கப்பல் வருமா கடல் பழக்குமா எதுவும் அவருக்கு தெரியாது டைமுக்கு அது வரும் அல்ல அப்படி என்றா இந்த உலகத்தில் நிம்மதியா வாளனமாக இருந்தால் ஒரே ஒரு விஷயம் இதை சொல்லுவதற்கு தான் இவ்வளோ சொன்னேன் அல்லா சொல்றான் விசுவாசிகளே அதாவது அலாபி இன்னுல் குலூப் அறிந்து கொள்ளுங்கள் அல்லாவை ஞாபகப்படுத்துவதில் உள்ளங்கள் அமைதி பெறும் இந்த உள்ளங்கள் பதற நேரம் என் ரப் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டான் நீங்க நினைச்சு பாருங்க உங்கள் உம்மாவுடைய வயத்திலேருந்து நீங்கள் வெளியே வர்ற நேரம் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாலா வெளியே வந்த உடனே தாய்ப்பாலை ரெடி பண்ணி உங்களுக்கு ரிஸ்க்கு தந்தா அவன் ரிஸ்க்கில் கைவிடுவான்னு நினைக்கிறீங்களா பள்ளி இல்லாத நேரம் குடல்களுக்கு ஜீரணிக்க வைக்கிறதுக்கு எந்த கருவிகளுக்கு முடியாத நேரம் இந்த நிமிஷம் வரைக்கும் கிட்னியை இயங்க வைக்க முடியாத நேரம் உங்கள் கிட்னியை இயங்க வச்சு ஹார்ட்டை இங்க வச்சு இது எல்லாத்தையும் இயங்க வச்சு உங்களை வாழ வச்ச இறைவன் உங்களை கைவிடுவான்னு நினைக்கிறீங்களா உங்க பிள்ளைகளை கைவிடுவான்னு நினைக்கிறீங்களா ரஹ்மான் ரஹ்மான் அரபுல என்ன அர்த்தம் தெரியுமா இறக்கமானவன் என்று மட்டும் அர்த்தம் இல்லை அரபுல சொல்லுவாங்க

மாட்டான் நபிக்கு கொடுத்த வாக்குறுதி வல்லா சிமு கீன நாஸ் நபியே அல்லா மனிதர்களை உங்களை பாதுகாப்பான் கொடுத்தான் கடைசி நிமிடம் வரைக்கும் ரசூலுல்லா இயல்பாக மௌத் மௌத்தாகிற வரைக்கும் ஒருவர் மீது ஒருவர் கூட ரசூல்லா மேல கை வைக்காம அவர்கள் கை வைக்க முடியல ரசூலுல்லாஹுடைய சாம்ராஜ்யம் மலர ஆரம்பித்தது அல்லாஹுடைய நல்லடியார்களே அதனால் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் எதை விதியாக்கினான் அது கிடைக்கும் இந்த துனியாவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடம் நடக்குது எக்ஸாமினேஷன் பலா என்பது சோதனைகள் என்பது முகம் கொடுக்கிற நேரம் என்ன ஆன்சர் பண்றோமோ அந்த ஆன்சருக்கு சுவர் சொர்க்கத்தில் கிரேடிங் கூடும் அதை பொறுமையாக நின்று அல்லாவை பற்றி நல்லெண்ணம் கொண்டு ஒவ்வொன்றையும் நாங்க செய்கிற நேரம் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பிறகு அல்லா இன்விடேஷன் தருகிறான் எது அல்லாவோடு பேசுறதுக்கு அல்லாஹ் எங்களுக்கு லுகர தந்தான் அசர தந்தான் மகரிபை தந்தான் ஒரு அடியான் அல்லாஹ் நேசிச்சா

அந்த அனுமதி இல்லாத எல்லோரும் முறங்குவார்கள் யாருக்கு அந்த அனுமதி கிடைக்குது அவர்கள் விழிப்பார்கள் அவர்கள் இறைவனோடு கொஞ்சுவார்கள் இறைவனோடு குழாவி பேசுவார்கள் இறைவனோடு கெஞ்சி கேட்பார்கள் தன்னுடைய பாவத்தை ஒப்புக்கொள்வார்கள் இறைவனோட மன்னிப்பு கேட்பார்கள் இதுதான் நிம்மதி பெரியவர்களே இதுதான் இமாம்கள் அடைந்த நிம்மதி இதுதான் நபிமார்கள் அடைந்த நிம்மதி இதுதான் சாபாக்கள் அடைந்த நிம்மதி பாலைவனத்தை பரட்டி போடப்பட்ட இந்த மிக பெரும் அட்ட அற்புத மார்க்கம் இஸ்லாம் அவருடைய கல்விகளுக்கு இறைவனை பத்தி அந்த நான இந்த நிஜமான அந்த எண்ணத்தை கொடுத்தது அவர்கள் அல்லாவை பத்தி ஒழுங்காக புரிந்தார்கள் வெளியில உள்ளவர்கள் நினைத்தார்கள் பாவம் இவர்கள் இவ்வளவு பிரச்சனை இவர்களுக்கு பிரச்சனை முடிய பிரச்சனை மூமிங்க நிம்மதியாக நின்றார்கள் அல்லாஹ் அந்த அன்புடைய உணர்வை அவர்கள் பெற்றுக்கொண்டே இருந்தார்கள் பூரிப்படைந்தார்கள் கட்டுப்பட்டார்கள் சமய அண்ணா அத்தை அண்ணாருள் அல்லாஹு ஜல்ல ஷானுவத்தால எனக்கும் உங்களுக்கும் துணியா அல்ல வாழ்க்கை ஜென்னா ஜென்னா அந்த ஜென்னாவுலே அல்லாஹு ஜல்ல ஷானுவோத்தால இத அற்புதத்து மட்போம் பெருமானாருடைய கண்களை பார்க்கணும் அவருடைய கை கொடுக்க வேண்டும் அவரோட சலாம் சொல்ல வேண்டும் அவரோட அமர்ந்து சாப்பிட வேண்டும் அல்லாஹ் அல்லாஹிறப்பு ஆலமீன் அந்த அருமை தோழர்களோடு நாங்கள் உட்கார்ந்த அல்லாஹுக்கு அல்லாஹ்வுடைய அந்த சந்நிதானத்துக்கு அருகாமையில் வாழக்கூடிய நிரந்தர வாழ்க்கை இது வெறும் அட்போம் எண்ணி பார்த்தால் அங்க போய் கா லபிஸ்துமி அதாவது அதாவது ஒரு கொஞ்ச நேரம் ஒரு கொஞ்சம் பழைய மீன் ஒரு கொஞ்ச நேரம் வாழ்ந்து ஒரு நாள் கூட இந்த துனியாவுல நாங்க வாழலைன்னு ஆகிரால சொல்லுவோம் இந்த ஒரு நாள் வாழ்க்கை ஆகிராவோட ஒப்பிட்ட ஒரு நாள் வாழ்க்கை நம்ம நஷ்டம் அடைகிறதா பெரியவர்களே அதனால் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் மோமீன்கள் பிரச்சனைகள் வர வர அல்லாவோடு நெருங்குவார்கள் அவருடைய கல்விகளுக்கு அல்ல ராகத்தை கொடுப்பான் இந் அல்லாஹம் பொறுமையாளர்கள் பயப்பட தேவையில்லை சொல்லுவாங்க அவரோட அவர் இருக்கிறார் இவரோட இவர் இருக்கிறார் இவரோட அந்த பணக்காரர் இருக்கிறார் பொறுமையாளர்களோட அல்லாஹ் இருக்கிறான் இது அல்லாவுடைய வாதா வாதா அல்லாவுடைய வாதா ஒரு நாளும் பிழையாகாது அல்லாஹ் வாக்கு மோசடி செய்ய மாட்டேன் பொறுத்து இருந்தால் அல்லாஹ் நீங்கள் பாப்பியர்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானு குத்தாலா நம் அனைவருக்கும் மிக பெரும் பாக்கியமான சொர்க்கத்தை தந்தருள் புரிவானாக வாஹு தவான அலிஹம்துல்லாஹ் அலுமீன் வசலம் அலையுராஹ்